Vijay உம் வெண்ணிலாவும் ஹாஸ்பிட்டலுக்கு ரீச் ஆனதுக்கப்புறம் டாக்டர் கிட்ட வந்து நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. டாக்டர் வந்துட்டு இவங்க தூக்கு மாத்திரை சாப்பிட்டு வாமிட் பண்ணியிருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன், ஏன்னா அந்தளவுக்கு ஒன்றும் அஃபெக்ட் ஆகலை, நான் 2 நாளைக்கு மாத்திரை மட்டும் எழுதி கொடுக்குறேன், 2 நாள் ரெஸ்ட் எடுத்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்றாங்க. அந்த டைமில் டாக்டர் வந்து நர்ஸை கூப்பிட்டு, நர்ஸ் இங்கே வாங்க, இதுக்கு முன்னாடி வந்த பேஷண்ட்டு Kaveri ன்னு வந்தாங்க இல்லையா, அவங்களோட ஃபைல் இங்கே தான் இருக்குது, இது முக்கியமான ஃபைலு, அவங்க கிட்ட கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரியாதா? நர்ஸ் இருந்துக்கிட்டு, இல்லை மேடம் நான் வெளியிலலாம் தேடி பார்த்தேன், ஆனால் அவங்க காணோம், சரி அதுக்கப்புறம் எப்படியும் ஒரு நாள் வருவாங்கல்ல அப்போ கொடுத்துக்கலாம் தான் திருப்பி உங்ககிட்டயே எடுத்துட்டு வந்து வச்சுட்டேன் அப்படின்னு சொன்னதும் Vijay க்கு வந்து ஒரு சந்தேகம் வந்துடுது. ஆமாம், Kaveri எதுக்காக இங்கே வந்திருக்கணும், நம்ம எதுக்கும் ஒரு தடவை டாக்டர்கிட்ட கேட்டு தான் பார்ப்போமா, சரி நம்ம Kaveri யா இருக்காது, Kaveri ன்ற பேர்ல எத்தனை பேர் இருப்பாங்க, அவங்க தான் வந்திருப்பாங்க, நம்ம எதுக்காக தேவையில்லாம சந்தேகப்பட்டு Vijay வந்து மேடம் கிட்ட, மேடம் Kaveri ன்னு சொல்லிட்டு ஒரு பேர் சொன்னீங்க இல்லையா, அது என்னோட ஒய்ஃப் பேரும் Kaveri தான், எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, அவங்களா தான் இருக்குமோ அப்படின்னு சொன்னது. எதுக்காக மேடம் வந்திருக்காங்க, உடம்புக்கு இது ஏதாவது சரியில்லையா? இல்ல சார், ஒரு குட் நியூஸ், Kaveri வந்து பிரெக்னண்டா இருக்காங்க அப்படின்னு சொன்னதும் Vijay க்கு வந்து பயங்கரமா சந்தோஷமா இருந்துச்சு. Vijay வந்து மனசுக்குள்ளேயே நம்ம Kaveri யா இருக்காது, அவ வந்து பிரெக்னண்டா இருந்தானா நம்ம கிட்ட தான் ஃபர்ஸ்ட் சொல்லியிருப்பா, இவ்வளோ நாளா நம்ம கிட்ட சொல்லாமையா இருந்திருப்பா, நம்மளை விட்டுட்டு எப்படி தனியா அவ ஹாஸ்பிட்டல் வந்திருப்பா அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிறாங்க. டாக்டர் வந்துட்டு Kaveri கூட ஹஸ்பண்ட் வரல, அடுத்த டைம் வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னதும் Vijay க்கு வந்து ஒரு சந்தேகம் வந்துருது. அந்த டைம்ல வெண்ணிலாவை விட்டுட்டு Vijay வந்து Kaveri க்கு ஃபோன் பண்ணி தான் பார்ப்போம்னு சொல்லிட்டு கால் பண்றாங்க. ஆனா Kaveri வந்து ஃபோன் எடுக்கவே இல்லை. நீங்க Vika ஃபேன்ஸா இருந்தா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டுக்கோங்க. Thank you.